Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருக்குமே தெரியும் எஸ்ஐக்கான அறிவிப்புகள் வெளியாகிடுச்சு. வேகன்சி எவ்வளவு வந்திருக்குன்றதெல்லாம் திட்டவட்டமா தெரிஞ்சிருச்சு. ஸோ கடந்த ஆண்டை விட வேகன்சி அதிகமானா நமக்கு CUTOFF குறையும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையா இல்ல அப்படி ஒரு ரூல்ஸ் கண்டிப்பா இருக்கா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கவே நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை எந்த அளவுக்கு அதை அமைக்கும் அப்படின்றத இந்த விஷயத்தை தெரிஞ்சா மட்டும்தான் உன்னால அதுக்கான ப்ரோக்ரஸா உன்னுடைய ஸ்டடிஸை எடுத்துட்டே போக முடியும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என் எப்படி படிக்கணும், எதுக்காக எந்த முயற்சி நீ எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்றேன். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட். வேகன்சி கூடினால் CUTOFF குறையுமா, அப்படி ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா என்ன, அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அகாடமில வந்து T N U S R B S ஐக்கான ரெகுலர் பேட்ச் வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து மே எட்டுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், வரக்கூடிய திங்கட்கிழமை. ஸோ வீக்கெண்ட் பேட்ச் வந்து முப்படையினுடைய ஹெட் ஆஃபீஸ் வேலூர்லேயே இருக்குங்க. அணைக்கட்டு வரையும் போகணும்னு அவசியம் இல்லை, வேலூர்லேயே இருக்கு. ஸோ இப்போ அருகில் உள்ள மாணவர்கள் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அது எப்பன்னு பாத்தீங்கன்னா மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தடம் டெஸ்ட் பேட்ச் ஐம்பது தேர்வுகள் மற்றும் ஏழாயிரம் பிளஸ் கேள்விகள் கொண்ட தடம் டெஸ்ட் பேட்சுமே வந்து போயிட்டு இருக்கு நம்ம அகாடமில. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நம்பர் நபர்கள் வந்து வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five, திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். இதுதான் லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் உள்ள வேரியேஷன்ஸ். ஓகேவா? சோ லாஸ்ட் இயர் நானூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி வந்துச்சு, டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு எண்பத்தி எட்டு போச்சு, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நாற்பத்தி நாலு போச்சு. சோ எண்பத்தி எட்டு பிளஸ் ஒரு நாற்பத்தி நாலு போய் ஓப்பன்ல இருக்கக்கூடிய ஜென்ஸ் அண்ட் உமன்ஸ்க்கு வந்து எவ்வளவு நின்னுச்சுன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி பன்னெண்டு வேகன்சிஸ் நின்னுச்சு. இதுல தான் unreserved category, B C, B C M, M B C, S C, S T and then womens எல்லாருமே இதுல தான் போட்டி போட்டு அந்த முன்னூத்தி பன்னெண்டு வேகன்சி பிரிச்சுக்கிட்டாங்க. சோ இந்த வருஷம் அறுநூத்தி இருபத்தி ஒரு வேகன்சி, அதாவது பேக்லாக் அறுநூத்தி பதினஞ்சு இல்லாம பேக்லாக் ஆறு வேகன்சியோட சேர்த்து அறுநூத்தி இருபத்தி ஒன்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க. சோ நூத்தி இருபத்தி மூன்று வேகன்சி வந்து யாருக்கு போகுது? டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு போகுது. நாற்பத்தி ஒன்பது வேகன்சி ஸ்போர்ட்ஸுக்கு போகுது. சோ போன முறை ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இருந்தது, வாரிசு கோட்டா இல்ல. ஆனா இந்த முறை அதையும் எடுத்துட்டு வந்து செக் வச்சுட்டாங்க. சோ வாரிசு கோட்டாக்கு ஒரு ஃபார்ட்டி நைன் வேகன்சி போயிட்டு இந்த முறை நானூறு வேகன்சி இருக்கு. அப்ப போன முறை இந்த ஓப்பன்ல எழுதுனவங்களுக்கும் இந்த முறை ஓப்பன்ல எழுதுனவங்களுக்கும் வித்தியாசம் எவ்வளவுதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி எட்டு வேகன்சி தான் அதிகமா இருக்கு. வெறும் எயிட்டி எயிட் வேகன்சி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் என்னவா இருக்கு? கொஞ்சம் மிச்சமா இருக்கு. அந்த எண்பத்தி எட்டு வேகன்சி நல்லபடியா லிசன் பண்ணிக்கோ. அந்த எண்பத்தி எட்டு வேகன்சிக்கு தான் நமக்கு CUTOFF பிரச்சனையே வரும். சோ கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆகுறதும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, கேண்டிடேட்ஸ் ப்ரிப்பேர் பண்றதுமே கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஹை லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க இப்பெல்லாம், நல்ல ஃபோக்கஸ்டா ஸ்டெடியா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே பாதி பேர் படிச்சு முடிச்சுட்டான். இப்ப நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறேன்னு ஒரு சில பேர் இருந்தாங்கல்ல, அவங்கள வந்து மட்டம் தட்டுறதுக்காகவே போர்டு என்ன பண்ணிருச்சுன்னா ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட்ன்ற மாதிரி விட்டுட்டாங்க. சோ நமக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டு படிப்போமே, அப்ளை பண்ணிட்டு பண்ணிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றீங்க, இது பண்ணிடுறீங்க, தள்ளி போட்டுடுறீங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த ஒரு மாசம் சும்மா தானே இருப்ப, உட்கார்ந்து படி. அப்ளிகேஷன் வர காலத்துக்கு அதை அப்ளை பண்ணிக்கலாம். அது அப்ளை பண்ணிட்டு தான் நான் திருப்பி படிப்பேன்னா அதற்கப்புறம் உனக்கு கால இடைவெளி ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. இந்த எண்பத்தி எட்டு வேகன்சி தான் அதிகமா இருக்கு. இப்போ கட் ஆஃப் ஏறுமா குறையுமான்றதை நீ முடிவு பண்ணிக்கோ. நான் சொல்ல விரும்பல, கண்டிப்பா குறைய வாய்ப்பே இல்லை. நான் அதை மனசுல இருந்து சொல்றேன். ரொம்ப எல்லாம் குறைஞ்சிடாது. குறைஞ்சா கூட உனக்கு ஒரு மார்க், கிட்டத்தட்ட ஒரே மார்க் அப்படிதான் டிஃபரன்ஸ் வருமே தவிர ரொம்ப கட் ஆஃப் குறையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு கம்யூனல் வேகன்சிஸ் வர ஸ்பிளிட் ஆயிட்டு இருக்கு. சோ அந்த அளவுக்கு இருக்கிறதுனால நீ படிக்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்ன்றது தெரிஞ்சுக்கணும்ல. ஆ நீ இப்பயும் என்ன பண்ணுவ, முன்னூத்தி பன்னெண்டை விட நான் நானூறு வந்திருக்கே அதிகம் தான், சோ நம்ம கொஞ்சோண்டு படிச்சா போதும்பா அப்படின்னு நினைச்சுனா நீ நினைக்கிற அந்த ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் தான் உன்னை பின்னாடி ரொம்ப பின்னாடி தள்ள போகுது. ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து உன் லைஃப் வந்து புரட்டி போட்டுட்டு போற நிலைமைக்கு இருக்கும் இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமைக்கு. இது என்ன நம்ம ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல எழுதின எஸ்ஐ எக்ஸாம் மாதிரியா சும்மா எழுதுனா கூட ஓரளவுக்கு நிறைய மார்க் டிஃபரன்சஸ்ல பாஸ் ஆகிறதுக்கு கிடையாது. கொஞ்சம் மார்க்ல கூட நம்மளை எங்கேயோ தூக்கிட்டு போய் விட்டுரும். சோ அந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனை போன வருஷம் எக்ஸாம் வேகன்சி இருந்த மாதிரியே நினைச்சுக்கிட்டு தீவிரமா உன்னுடைய உழைப்பை போடு. போன வருஷம் விட்டவங்களாம் இந்த வருஷம் முழு முயற்சியோட இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி படிச்சாங்க, மேபி ரிவிஷன் தான் அவங்களுக்கு இந்த மூணு மாச கால இடைவெளி. ஆனா புதுசா படிக்கிறவங்களுக்கு இது ஒரு வா இது புதுசா படிக்க போறேன். அப்படி இருக்கும் பொழுது தயவு செஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணிக்காத. இது உனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய சந்தர்ப்பம். ஜூன் ஒன்னாம் தேதி வரையும் இருக்கு நமக்கு டைம் அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு. அதுக்கப்புறமா படிச்சுக்கலான்ற நேரத்தை ஒத்தி போடாத. இன்றிலிருந்தே தொடங்கு. ஒன்றே செய் அதையும் நன்றே செய் அதையும் இன்றே செய்யும் சொல்லியிருக்காங்க. சோ இன்னிலிருந்தே உன்னுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்கு. நானூறே வேகன்சி தான் இருக்கு. கட் ஆஃப் டெஃபினட்டா ஐம்பத்தி எட்டு தான், ஐம்பத்தி எட்டு தான் கட் ஆஃப் அப்படின்னு நினைச்சிட்டு படி. ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள் உன்னுடைய கட் ஆஃபா வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவுல இருக்கு. அதனால நல்லபடியா படிச்சு அந்த சீட்டுக்குள்ள பிசிக்கலுக்குள்ள போறதுக்கான வழியை பாரு. ஐம்பத்தி எட்டு எடுத்தாலுமே பிசிக்கல்ல போய் நல்ல மார்க் போட்டு இன்டர்வியூ போக முடியுமானே நமக்கு தெரியாது. ஆனா ஐம்பத்தி எட்டுக்காவது நம்ம படிச்சாதான் நம்ம அதை விட மிச்சமாவே எடுக்க முடியும். ஸோ ஐம்பத்தி எட்டுக்கு படி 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 அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இன்னிலேருந்தே உன்னுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடு. கட் ஆஃப் குறையவே வாய்ப்பு கிடையாது, கட் ஆஃப் குறையாது அப்படின்ற நம்பிக்கையோட படிக்க ஆரம்பிச்சிடு. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். இன்னும் என்னென்ன சர்டிபிகேட் இருக்கோ அதெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுமோ அதையும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன் திங்கட்கிழமை போல. ஓகேங்களா? Thank you.